ஸ்ரீராமஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Katha Viruksha வழங்கும் கிருஷ்ண ஜெயந்தி சிறப்பு நிகழ்ச்சியான கண்ணனை பணிமனமே நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்க எல்லாரையும் welcome பண்றதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு கிருஷ்ண ஜென்மாஷ்டமி, வைகானச ஜெயந்தி. நிறைய பேர் உங்க ஆத்துல கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடின்றிருப்பேள் கொண்டாடிருப்பேள். அந்த கண்ணனுக்கு உகந்ததை எல்லாம் அம்சை பண்ணிண்டு நாம சங்கீர்த்தனம், ஸ்லோகங்கள் எப்படியெல்லாம் அந்த கண்ணனை உங்க ஆத்துக்கு வர வைக்க முடியுமோ அதெல்லாம் பண்ணி கண்ணனை அழைச்சின்றிருப்பேள் உங்க ஆத்துக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு நன்னாள்ல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுக்கான பாக்கியம் பெருமாள் எனக்கு கொடுத்திருக்கார். இந்த நிகழ்ச்சியில கடந்த ஒரு வாரமா அந்த கண்ணனை பல விதமா அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஸ்ரீமத் பாகவதம், சுவாமி தேசிகன் அருளி செய்த கோபால விம்சதி, பெரியாழ்வாருடைய வண்ணமாடங்கள் சூழ், ஸ்ரீ யாதவாபியுதம்னு பல விதமா அந்த கண்ணனை அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு it is definitely going to be a very very special episode. என்ன பார்க்க போறேள், கேட்க போறேள் அப்படின்னாக்க, ஆழ்வார்களில் கடைக்குட்டி, ஆனால் அவர் அருளி செய்த பிரபந்த பாசுரங்களோ மிகையோ மிகை. கள்வர்களுக்கெல்லாம் கள்வன் எங்கள் கண்ணன், கலியனை மட்டும் விட்டு விடுவானா என்ன? கலியன்னு சொன்ன உடனே உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், திருமங்கையாழ்வார் தான். திருமங்கையாழ்வார் அனுபவித்த அந்த கண்ணனை பத்தி தான் நம்ம எல்லாரும் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம், கேட்க போறோம். யார் சொல்ல போறா? நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான ஸ்ரீமதி ஆனந்தி ரமேஷ் அவர்கள் தான் சொல்ல போறா. நம்ம ஸ்ரீராமநவமி உற்சவத்துல திருமங்கை ஆழ்வார் ஈடுபாடு கொண்ட ஸ்ரீராமனை பத்தி சொல்லியிருந்தா. இன்னைக்கு திருமங்கை ஆழ்வார் அனுபவித்த கண்ணனை பத்தி சொல்லியிருக்கா. எத்தனை விசேஷம் இல்லையா? அதுவும் இன்னைக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு without further delay let's all listen to Srimathi Anandhi Ramesh speech.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. கலயாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் எஸ்ய கோபி பிரகாசா பிஹீர் ஆவித்யம் நிஹதம் தமஹ. திருமங்கையாழ்வார் கண்ட கண்ணபிரான், இதுதான் நமக்கு இலக்கு. கண்ணபிரானுடைய அனுபவம் அப்படிங்கிறது அத்விதீயமானது, ஆனந்தமயமானது. அப்போதைக்கப்போது என் ஆறா அமுதுமே அப்படின்ட்டு சொல்லத்தக்கது. திருமங்கையாழ்வாருக்கு அர்ச்சையில தான் பிராவண்யம் அதிகம். ஆனாலும் அவரையும் தன்பால் ஈர்த்து பல பாசுரங்கள் பாடும்படி செய்தான் கண்ணபிரான். அவை என்னன்னு பார்க்கலாமா? குழல் தாழ அப்படின்னு ஆரம்பிக்கிறது முதல் பத்து. நிறைய புஷ்பங்களெல்லாம் சாத்திண்டு குழந்தை கண்ணன் தண்ணீர் ஆயிரம் பிள்ளைகளோட விளையாட போயாச்சு. யசோதா பாவனையில பாடுகிறார் ஆழ்வார். பால் சாப்பிடாம குழந்தை போனதுனால ரொம்ப வருத்தம் உறுகிறாள். இப்போ தானுகந்தோடி தனியே வந்துட்டுன்னு தம் நம்பி மூத்த பிரான் பலராமரையும் விட்டு மற்ற ஆயர் குழந்தைகளை விட்டு கண்ணா நீங்கே பால் உண்ணவான்ட்டு கூப்பிடுறார். கண்ணபிரானுடைய நிறத்தை பார்த்தால் கருத்த நிறம், அலைகள் எரிய கடல் போல கருத்த நிறம், இங்கே மேகங்கள் போல கருமையான நிறம். அவருடைய புஷ்ப அவருடைய அங்கங்களோ தாமரை புஷ்பங்களை பழிக்கக்கூடியவை. இப்படிப்பட்ட கண்ணனே எங்கிருந்து ஆயர்களோடு என் விளையாடுகின்றாய், எங்கதான் நீ விளையாடுறேன்னு கேட்கிறா. கண்ணபிரானுக்கு தான் அம்மா கூப்பிடுறது கேட்கறது. ஓ, நம்ம மாதர்களோட இடப்புக்கு அவர்களுக்கு தீ அவருக்கு தீமை செய்கிறோன்ட்டு அம்மா பயப்படுறாளோட்டு கே நினைத்த கண்ணன் அம்மாவுக்கு முன்னாடியே விளையாடலான்ட்டு தெருவில் வந்து விளையாட வரார். ஆனால் அங்கே அவர் பண்ணுற தீம்புகள் தான் அதிகம். கன்றுகள் எல்லாம் ஓடினா கீழே இருக்கிற கட்டெரும்பு எடுத்து அதோட காதில் விடுவாராம். மாளிகை புக்கு அங்கே தூங்குகின்ற குழந்தைகளை கிள்ளி எழுப்புவாராம். அது அழும்பொழுது தன்னுடைய கண்ணை புரட்டி இழுத்து இன்னும் பயப்படுத்துவாராம். இப்படியெல்லாம் இவர் செய்கிற தீமைகளை கண்டு பிரேமாதிசயத்தாலே கண்ணபிரான் நம்மளுடைய குழந்தை தானே இப்படி தீங்கு பண்றதுன்ட்டுன்னு யசோதாக்கு இன்னும் பால் பெருகுகிறது. மதக்களிறு போன்றவனேன்ட்டுன்னு அம்மா அழைக்கிறார். அதற்கு கண்ணன், அம்மா உன் தந்திரம் எனக்கு நன்னா தெரியும், என்னை கிட்ட அழைக்கதானே நீ இப்படி கூப்பிடுற. நேற்று நான் சந்திரனை பிடித்து கொடுப்பேன்னு நீ சொன்ன, ஆனா மஞ்சள் மறையாதே மாமதி மகிழ்ந்தோடுவான்ட்டுன்னு ஆசை காட்டி என்னை நீ வஞ்சித்து விட்டாய், நான் வரமாட்டேன் அப்படிங்கிறார் கண்ணபிரான். அதற்கு தாயானவள், இன்று அவசியம் நான் பிடித்து கொடுக்கிறேன் கண்ணா அப்படின்னு சொல்லும் போதே பள்ளி குறிப்பு செய்யாதேன் கண்ணபிரானு குழந்தை அவருக்கு தூக்கம் வந்துடுறது, கொட்டாவி வருது. அதை பார்த்து யசோதா, நீ இப்போ நீ பால் சாப்பிடலைன்னா முன்ன ஒரு பேச்சு தான் முளை உண்ண கொடுக்க நீ அவள் ஆவியும் வாங்கி முளை உண்டாய், அந்த மாதிரி ஆகக்கூடாது கண்ணா, நீ வா நம்ம வந்து திருமாளிகைக்கு போலான்னு கூப்பிடுறா. பாரு, சாயங்கால வேலை அடுத்து ஆணிரையெல்லாம் தன்னுடைய கொட்டிலுக்கு போகிறது, மேலே இருக்கிற தெய்வங்களெல்லாம் உன்மேல் கச் கண்ணெச்சில் போட மேலே நிற்கிறா பார் ஆகாசத்தில், ஆழியங்கையனே பாராய் அப்படின்னு கூப்பிட்ட உடனே கண்ணபிரானும் யசோதையோட தன்னோட அவருடைய திருமாளிகைக்கு போகிறார் அப்படின்ட்டு அமைஞ்சிருக்கிறது இந்த முதல் பத்து. அடுத்த பத்து சப்பானி பருவம். பூங்கோதை ஆய்ச்சி கடைவெண்ணெய் புக்குண்ண அப்படின்னு ஆரம்பிக்கிறது. ஒரு கையோட இன்னொரு கையை சேர்த்து கொட்டுதல் தான் சப்பானி. இப்போ வந்து பூங்கோதை ஆய்ச்சி அப்படின்ட்டுன்னு ஆங்கவள் ஆர்த்து புடைக்க புடையுண்டு, அதாவது இவர் வெண்ணைய களவாட புறப்பட அவளை வந்து அவரை கையும் களவுமா பிடிக்கிறா யசோதா. அவரை வந்து தாமினால கட்டி போட்டுடுறா. அதனால கண்ணபிரான் சிறிது நேரம் அழறார். அப்புறம் தாயால சீராட்டம் பெற்று விளையாட போகிறார். இப்படிப்பட்ட கண்ணபிரானே எங்களுக்கு ஓசரம் சப்பானி கொட்டு அப்படிங்கிறா. இது எதுக்கு இந்த அழுகை அப்படின்னு பார்த்தோம்னாக்க, ஐயோ, நம்ம ஆய்ப்பாடி எல்லாம் சுற்றி திரிந்து பலவித தீம்புகள் செய்ய பிராப்தமாக இருக்க இப்படி செய்ய விடாம அம்மா நம்ம கட்டி போட்டுட்டாலே நினைக்கும் போது அவருக்கு அழுகையாக வருதாம். தாயர் மனங்கள் தடிப்ப அப்படின்னுட்டு இப்படி யசோதாவுடைய நெஞ்சும் வந்து துடிக்கிறது. அதாவது தயிர் வெண்ணெய் களவு கண்டதால் அல்ல, அளவில்லாமல் குழந்தை இப்படி வாரி சாப்பிட்றதே இதுக்கு ஜரிக்காதே அப்படின்னு நினைக்கும் போது அவளும் ரொம்ப வருந்துகிறாள். கோபியர்கள் மோர் தயிர் நெய் அப்படின்ட்டு பாத்திரம் பாத்திரமாக எடுத்து வைக்கிறாள். கண்ணபிரானுடைய வேட்டையே இருளில் தான் ஆரம்பிக்கிறது. சென்று எல்லா பாத்திரங்களையும் சென்று தடவி பார்க்கிறார். இப்போ முதல்ல மோர்க்குடம் கையில் தட்டுப்படுறது, அதை வெறுத்து உருட்டி ஓட்டிடுறார். தயிர் இருக்கு, நெய் இருக்கு, அதை நன்னா விழுங்குறார். பின் பூனை மாதிரி தவநடை போட்டு வெளியே போகிறார். இப்படிப்பட்ட கண்ணபிரானே எங்களுக்கோசரம் கொட்டாய் சப்பானி. பெற்றார்கள் தலைக்கடலை அவதரித்தவர் பகவான். அதாவது தேவகி வயிற்றில் எட்டாவது மகனால தனக்கு மரணம் அப்படின்ட்டுன்னு ஆகாசவாணி சொல்கிறத கேட்கிறான் கம்சன். அதனால் வந்து தேவகியை அவன் வெட்ட புக வசுதேவர் அவனை சமாதானம் செய்து அதை தடுக்கிறார். அதனால் இருவரையும் சிறையில் காராகிரகத்தில் அடைக்கிறான் கம்சன். இப்போ கண்ணபிரான் பிறந்தவுடன் அந்த விலங்குகள்லாம் முறிபட்டு தானே கழன்று கீழே விழுகிறதுன்ட்டுன்னு இதிகாச புராணங்கள் எல்லாம் எடுத்து சொல்றது. அப்போது மதுரையிலிருந்து கோகுலம் வந்த கண்ணன், இப்படிப்பட்ட கண்ணபிரானே எங்களுக்கு சப்பானி கொட்டு அப்படிங்கிறார். இப்படி நீ சப்பானி கொட்டினா உனக்கு என்ன பயன் அப்படின்னா, ஆய்ச்சியர் எல்லாரும் அப்பம் கொடுப்பாளாம். அங்கே இருக்கிற ஆய்ச்சிமார்கள் பலர், கோபியர்கள் பலர். ஆயிரம் ஆய்ச்சிமார் இருந்தானா கண்ணபிரானுக்கு ஆயிரம் அப்பம் வந்து சேருமே அப்படின்னு சொல்கிறார். யசோதா தன் பங்குக்கு தானும் அவல் அப்பம் நானும் கொடுப்பேன் கண்ணபிரானே சப்பானி கொட்டு அப்படின்னு சொல்கிறதோட இந்த ப சப்பானி பருவத்தை அனுபவிக்கிறார் திருமங்கை ஆழ்வார். அடுத்தது நாம் அனுபவிக்க போவது எங்கானும் ஈதப்பதோர் மாயமுண்டே அப்படிங்கிற பத்து பாசுரங்கள். இதில் வந்து பகவான் சகல கல்யாண குணங்களையும் உடையவர். அவருக்கு ஒரு எல்லை, அதற்கு ஒரு எல்லையே கிடையாது. மேன்மைக்கு ஏகாந்தமான குணங்களும் உண்டு, எளிமைக்கு ஏகாந்தமான குணங்களும் உண்டு. ஞானபல ஐஸ்வர்ய வீரிய சக்தி தேஜஸ் அவருடைய மேன்மையை வெளிப்படுத்துகிறது. வாத்சல்யம், சௌசீல்யம், சௌலபை அப்படிங்கிறவை எளிமையை எடுத்து காட்டும் குணங்கள். கைலாசமலை, மேருமலை போன்றவை சிறந்தவை. ஆனால் நம்மால் அதை எளிதில் கிட்ட முடியாது. அதுபோல சௌலபியம் இல்லாத பரத்துவம் உபயோகம் இல்லை. இதை இந்த பத்தில் அனுபவிக்கிறார் ஆழ்வார். பரத்துவ குணம் பார்த்து அம்மான் ஆழிப்பிரான் அவன் எவ்விடத்தான் யான் ஆண்டு நம்ம விலகப் போகும்போது பகவான் கற்றினும் மேய்க்கினும் மேய்க்க பெற்றான், காடுவாழ் சாதியுமாக பெற்றான்ட்டுன்னு நம்மளோட கலந்து பரிமாறுகிறார். இப்போ பாசுரத்துக்குள் பிரவேசம். கானம் ஈதப்பதோர் மாயமுண்டேன்னு ஆச்சரியமா ஆரம்பிக்கிறது.
முதல்ல வந்து நரநாராயணன் அவதாரத்தை பத்தி பேசுறார் ஆழ்வார். அந்த நாராயணன் தானே நரனாகவும் அவதரித்தான். அது எதனால? சிஷ்யனாயிருக்கும் இருப்பு நாட்டார் அறியாமையாலே அத்தை அறிவிக்கைக்காகட்டுன்னு பிள்ளைலோகாச்சாரியார் தெரிவிக்கிறார். பத்ரிகாசிரமத்துல திருவஷ்டாட்சர மந்திரத்தை, அதாவது மந்திர ராஜா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை வந்து இங்கே பகவான் நரனுக்கு எடுத்து உபதேசிக்கிறார். பிரளய காலத்துல தன்னோட வயத்துல கடல், மலை, நெருப்பு, சூரியன், சந்திரன் போன்ற வைத்து கொண்டிருக்கிற பகவான் பார் இன்று ஒரு ஆய்ச்சி கையால வெண்ணையுண்டு கட்டுப்பட்டு ஆப்புண்டிருக்கிறானேன்னு தெரிவிக்கிறார். அடுத்தது குன்றொன்று மத்தா அரவம் அளவின்ட்டுன்னு இங்கே துர்வாசர் முனி சாபத்தினால தேவர்கள் தங்களுடைய செல்வத்தை இழக்க நேரிடுகிறது. அது கடலில் போய் புக அதனை மீட்க பகவான் மந்திரமலையை வச்சு வாசுகியை கயிறாக அத்தை கடைகிறார். எவ்வளவு சக்தி பகவானுக்கு! இப்போ மதுகைடவர்கள் அப்படின்ட்டு அவ அளவற்ற உழப்பில் வலின்ட்டுன்னு அளவற்ற சக்தியை உடையவர்கள். அவர்களையும் தன்னுடைய தொடையில வச்சு பகவான் சம்ஹாரம் பண்ணினார். ஹிரண்ய கசிப்புவை வதைக்க பெருமாள் நரசிம்ம அவதாரம் எடுத்ததையும் இந்த உலகத்தை அளக்க திருவிக்கிரம அவதாரம் எடுத்ததையும் கூறுகிறார் ஆழ்வார். அடுத்தது பரசுராமர் அவதாரம் எடுத்து கார்த்திய வீரியார்ஜுன் அப்படிங்கிறவனுக்கு ஆயிரம் தோள் அதை தன்னுடைய மழுவால வெட்டி தள்கிறார். லங்கையை ஆக்கிரமித்து சீதையை மீட்க அந்த லங்கேஸ்வரனை தன்னுடைய பானத்தால கொய்த எய்தவன் பார் இன்று இன்று ஒரு ஆய்ச்சியர் கையால கட்டுண்டு நிற்கிறான் அப்படின்ட்டுன்னு ஆச்சரியப்பட்டு மயங்கி பேசுகிறார் ஆழ்வார். மானமுடைத்து உங்கள் ஆயர்குலம் அப்படிங்கிறது அற்புதமான பத்து பாசுரங்கள். இதில் வந்து யசோதா கிட்ட கோபியர்கள் எல்லாம் வந்து கண்ணன் செய்யும் தீம்புகளை வந்து முறையிடுகிறார்கள். இப்போ முதல் பாசுரத்துல ஒரு கோபிகை சொல்ற யசோதா கிட்ட, வெண்ணிற தயிர் தோய்த்து வெள்வரைப்பதன் முன் எழுந்து அப்படின்ட்டுன்னு இவ வந்து காலங்காத்தாலேயே எழுந்துருவாளாம். நல்ல பிரம்ம முகூர்த்தம். எழுந்து தயிரெல்லாம் கடைஞ்சு மோராக்கி நெய்யாக்கி அந்த மோரெல்லாம் விற்க போறா. அப்போது போகும்போது இந்த நந்தகிஷோரனை பார்க்கறா. அப்போதே அவளுக்கு இவன் ஏதோ அனர்த்தம் பண்ண போறான்னு புரியறது. ஆனாலும் தவிர உண்ணாமையால அவ பாட்டு நடந்து போயிட்டே இருக்கா. மோரெல்லாம் வித்துட்டு திரும்பி வந்து பார்க்கும்போது இப்போ இவ குடத்துல பத்து குடம் பாலையும் காணும், வெண்ணையும் காணும். மாலை நறுங்குஞ்சி கண்ணபிரான் தான் இதை செஞ்சிருக்கான்னு அவளுக்கு புரியறது. இவருக்கு அப்படியே தான் யசோதா கிட்ட முறையிடுறா. அது என்ன மாலை நறுங்குஞ்சி அப்படின்னாக்க, தருணோ ரூப சம்பன்னம்ட்டு இதே ரீதியில தான் சூர்பனகாவும் இரண்டு இளைஞர்களால என்னுடைய மூக்கு அறுப்பட்டது அப்படின்ட்டு கரண் கிட்ட வந்து அவ வந்து முறையிடுகிறார்கள்.
பெருமானுடைய அழகு அவளை வந்து அப்படி ஆக்கர்ஷிக்கிறது. இன்னொருத்தி வரா, அவ சொல்றா, நானும் உரிமையில வந்து வெள்ளி மலை போல நான் வெண்ணையை சேர்த்து வச்சேன். இந்த கண்ணபிரான் எல்லாத்தையும் வாரி விழுங்கிட்டு கள்ள தூக்கம் போட்டு தூங்குகிறான். கை முழுதும் நெய். இவன் வயிறை பார்த்தாலும் சப்த லோகங்களையும் உண்டது போல பருத்து இருக்கு. நான் என் செய்கேன்னு வருத்தப்படுறான். ஆனா சங்கு போல வெண்ணிறமுடைய பலராமன் இப்படி ஒரு நாளும் தீமைகள் செய்ததில்லை. இந்த கள்ளத்தனத்துக்கு கொள்கலமா இருப்பது இந்த கண்ணபிரான் தான் அப்படின்னு சொல்றா. மற்றொருத்தி வந்து சொல்றா, யசோதா பிராட்டியே, நல்ல பரிமளமிக்க புஷ்பங்களெல்லாம் என் மகளுடைய கூந்தலில் சாத்தி நான் வெளியே போயிருந்தேன். தகப்பன்மாரும் இல்லை. அப்போ நல்ல இலையாலான அந்த குழலை ஊதிண்டு கண்ணபிரான் வந்தான். வந்து அவ கையில் இருக்கிற பல் பந்தை பறித்து தூக்கி போடுறான். துகிலெல்லாம் பற்றி கீறி எறியறான். என் மகளுடைய குவளை போன்ற கண்கள் நீ வந்து பார்த்தா அவையெல்லாம் வாடி வதங்கி இருக்கின்றன. அதரமெல்லாம் வெளுத்து போயிருக்கு. என் செய்கேன் அப்படின்னு வருத்தப்படுறான். யசோதா இதை கேளுங்கன்ட்டுன்னு அந்த பக்கம் வேறொரு குரல். இந்திரனுக்குன்ட்டுன்னு வண்டி நிறைய அன்னங்கள் எல்லாம் பிரசாதங்கள் எல்லாம் அனுப்பி வைத்தோம். அதை இந்த மாய கண்ணன் ஒரு பூத வடிவு கொண்டு தானே எல்லாத்தையும் வாரிட்டி வாரி திரட்டி உண்டு விட்டான் அப்படின்னு இவன் சொல்றான். இப்படி தயிரையும் வெண்ணையும் உண்ட கண்ணனை பார்த்து யசோதா ஒன்றும் சொல்ல மாட்டாளாம். ஏன்னாக்கா முன்பு பூதனை முளையை உறிஞ்ச பின்பு அவன்கிட்ட பேசுவதற்கே யசோதை அஞ்சுகிறாள். நல்ல சகடத்தின் கீழே வந்து குழந்தைய விட்டு போகும்போது அதுல வந்த அந்த சகடாசுரனை கண்ணபிரான் எட்டி உதைச்சி சின்ன பின்னம் ஆக்கினான் அந்த வண்டியை. அதை பார்த்த பிறகு அவன்கிட்ட இவள் சீறி பேசவே பயப்படுகிறாள். இப்போ ஒருத்தி மற்றொருத்தி வந்து சொல்றான், நல்ல ஆயிரம் நாழி நிறைந்த வெண்ணெயை வந்து வச்சிருந்தேன். இந்த கண்ணபிரான் தன் நண்பர்களோட வந்து சொல்ப பாகு கூட வைக்காம எல்லாத்தையும் உண்டு தீர்த்து விட்டான். இப்போ நான் கம்சனுக்கு தீர்வு செலுத்த எட்டு நாளே இருக்கிறது. நான் என் செய்வேன் அவ புலம்புகிறாள். இப்படி கண்ணபிரானுடைய தீம்புகள் வெறும் வெண்ணெயில மட்டும்தானா? இல்லையே, இந்த கோபிகர்கள் பாலும் இவருடைய தீம்புகள் தொடர்கிறது. என்னன்னாக்க காத்தால எழுந்து பனி நீராட்டம் அப்படின்ட்டு கோபியர்கள் எல்லாம் போறா. கண்ணபிரான் வந்து நித்தமா அவர்கள் தொல்லை கொடுக்கறதுனால ஒரு பொய்கையிலிருந்து வேறொரு பொய்கை, அவன் அறியாத பொய்கைக்கு போகணுன்ட்டு போகிறார்கள். இதை அறிந்து கொண்ட கண்ணபிரான் முன்பே அவருக்கு முன் சென்று ஒளிந்து கொள்கிறான். அவர்கள் வந்து நீராடும் பொழுது வஸ்திரங்கள் நகைகள் எல்லாம் கழட்டி வைக்கிறார். அதையெல்லாம் எடுத்து கண்ணபிரான் அந்த குருந்த மர மரத்தின் மேலே ஏறி மறைந்து கொள்கிறான். நீராட்டம் முடிந்த பின்பு அவற்றை காணாமல் இவர்கள் தவிக்கிறார்கள். மேல கண்ணபிரானை பார்க்கிறான். குறுந்திடை கூரை பணியான்ட்டு வேண்டுகிறார்கள். இப்படி அவர்களையும் ரொம்ப சிரமப்படுத்துகிறான் கண்ணபிரான். இப்படி கண்ணபிரானுடைய சேஷ்டிதங்கள் தான் அநேகம். அவருடைய முகங்களும் பல. குழந்தையா இருக்கார், வெண்ணையை திருடுறார்.
கோபியர்களோட ராசலீலை பண்றார். பின்பு மதுராக்கு வர்றார். அங்கு கம்சனை சம்ஹரிக்கிறார். துவாரகாக்கு அதிபதியாகிறார், ராஜாவாகிறார். அதற்கப்புறம் இந்த பஞ்சவர் தூதனாய் பாண்டவர்களுக்கோசம் மகாபாரத யுத்தத்தை தான் ஒருவனாகவே நடத்துகிறார். பின்பு தமக்கெல்லாம் ஆச்சாரியனாக கீதையை எடுத்துரைக்கிறார். இப்படி கண்ணபிரானுக்கு தான் எத்தனை முகங்கள். இப்போது இந்த மகோத்சவத்தில் கண்ணபிரானுடைய நன்னாளை வந்து நாமும் கொண்டாட வேண்டாமா? அவருடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு அப்படின்ட்டு கூறி என்னுடைய உரையை அமைத்துக் கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ராமன் ஒரு விதமா அனுபவிச்சோன்னா கண்ணனை அதை விட விசேஷமா அனுபவிச்சுட்டோம். திருமங்கையாழ்வார் அனுபவித்த கண்ணன் அதி அற்புதம் அற்புதம். இந்த மாதிரி அற்புதமான ஒரு அனுபவத்தை கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். திருமங்கையாழ்வார் அனுபவித்த கண்ணனை நம்ம எல்லாராலையும் ரொம்ப நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடிஞ்சது. அவ்வளவு நல்லா இருந்தது. யசோதை கண்ணானி பால் சாப்பிடலையே வான்னு கூப்பிடுறதுலேருந்து கண்ணுக்குட்டிகளோட சேர்ந்து சேஷ்டிதம் பண்ற கண்ணன், வெண்ண பானையை திருடுறது, பானையை உருட்டி விடுறது, கோபிகைகளோட சேர்ந்து எத்தனை சேஷ்டிதங்கள் பண்ணியிருக்கான். எங்கும் வியாபித்திருப்பவன் அவனே பரம்பொருள், அவனே பரத்தத்துவம். ஒவ்வொரு நிகழ்வையும் எவ்வளவு அழகா திருமங்கை ஆழ்வார் அனுபவிச்சிருக்கார். அதை நம்ம எல்லாருக்கும் உணர்த்திட்டா ஸ்ரீமதி ஆனந்தி ரமேஷ் அவர்கள். கிருஷ்ண ஜெயந்தி நன்னாள்ல இப்படி ஒரு எபிசோடை நம்ம எல்லாருக்காகவும் அமைச்சு கொடுத்ததுக்காக கதவிருக்ஷா சார்பா ஸ்ரீமதி ஆனந்தி ரமேஷ் அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள், நமஸ்காரங்கள். Viewers and audience, I am sure you all should have experienced it wonderfully, wonderfully. அந்த கண்ணன் உங்களோட எப்பயுமே இருக்கணும்னு நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இந்த கிருஷ்ண ஜெயந்தியான நன்னாள் மட்டும் இல்லை, எல்லா நாளும் எல்லா நிமிஷமும் எல்லா நொடியும் அந்த கண்ணனை நம்ம நினச்சிட்டே இருக்கணும். நம்ம எல்லாரும் நன்னா இருக்கணும், லோகக்ஷேமமாக இருக்கணும்னு அந்த கண்ணனை நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி சிறப்பு நிகழ்ச்சியான கண்ணனை பணி மனமே today's episode was so amazing. ஆனால் நிகழ்ச்சி இன்னும் தொடரும். நாளைக்கும் கண்ணனுடைய சேஷ்டிதங்களை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம். ஸ்ரீமதி சரோஜா கிருஷ்ணமாச்சாரி அவர்களுடைய ஸ்பீச்சில் கண்டிப்பாக நாளைக்கும் எல்லாரும் தொடர்ந்து பாருங்கோ. It is going to be another mind blowing episode of Kannanai Pani Maname. மீண்டும் கதவிருக்ஷாவின் கண்ணனை பணி மனமே நிகழ்ச்சியுடைய நாளை எபிசோட்ல உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.